சிஎஸ்கேவுடைய சிக்கலே இதுதாங்க, கண்டுபிடிச்சிட்டேன் நான். சூப்பர் ஹேடன், ரொம்ப thank you அப்படின்ற மாதிரி வந்து மேத்யூ ஹேடன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும்போது கரெக்ட் ஹேடன், நானும் இதே தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை நம்மளுடைய Ruturaj Gaikwad அவர்கள் பேசியிருந்த இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். Boys and girls, my hi from Bala. So ருத்ராஜ்கிட்ட முதல்ல கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, really not your going way, அதாவது இன்னைக்கு வந்து உங்களுடைய மேட்ச் உங்களுடைய வழியில் போலையே அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு மேட்ச் மட்டும் இல்லைங்கய்யா, கடந்த ஒரு 3 மேட்ச் அப்படித்தான் போய்க்கிருக்குது, என்னத்த பண்ண நீங்கள், நாங்களும் வந்து ரொம்ப ட்ரை ஹார்ட் பண்ணுறோம், எப்படியாவது எதையாவது செய்யலான்னு, பட் ஆனால் வந்து எதுவுமே எங்களோட வழியில் நடக்க மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை அப்படின்னு Ruturaj Gaikwad சொல்கிறாரு. ஸோ இந்த கேள்வி வந்து ரவிசாஸ்திரி அவர்கள் கேட்டார். அடுத்த கேள்வி அவர்கள் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பவர் பிளேவை பற்றி சொல்லுங்கள், உங்களுடைய பவர் பிளேயில் வந்து ரொம்ப கம்மியாக நீங்கள் அடிக்கிற மாதிரி தெரியுது, அதில் தான் நீங்கள் இம்பேக்டை கிரியேட் பண்ணாத மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஆமாம் ஐயா, பேட்டிங் மட்டும் கிடையாது பவுலிங்லேயும் தான். இப்போ பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 15-20 ரன் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து போடுறோம், பேட்டிங்கில் ஒரு 20-30 ரன் கம்மியாக அடிச்சு போடுறோம். ஸோ ரெண்டுத்துலேயுமே எங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. ஸோ பவர் பிளேனால இப்போ பேட்டிங் பவுலிங் ரெண்டுலேயும் பிரச்சனை. இதை வந்து நாங்கள் இன்றைக்கி நேற்று கிடையாது, முதல் மேட்ச்லேயே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனாலும் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணாலுமே கூட அதை எங்களால் வந்து சரி செய்ய முடியல. அதை சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலான்றதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், எப்படியாவது முயற்சி பண்ணுறோம், பட் சரி ஆகலை. என்ன பண்ணுறதுங்கிறத விரைவில் எப்படியாவது சரி பண்ண பார்க்குறோம் அப்படின்னு ஒரு சொன்ன உடனே அடுத்தவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஹேடன் அவர்கள் கேட்குறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ருத்ராஜ், உங்களுடைய டீம் வந்து ரொம்ப வந்துட்டு அண்டர் ப்ரெஷரில் இருக்கிற மாதிரி தெரியுது, அதாவது அந்த ப்ரெஷர்னாலேயே நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஒழுங்காக விளாடாத மாதிரி தெரியுது, CSK சிஎஸ்கேவாக விளாடாத மாதிரி இருக்குது, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவாக ஆச்சு போடலாம் வாடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணுது எனக்கு, அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஆட முடியும், என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, ஸ்பாட் ஆன் ஹேடாஸ், கரெக்டாக சொன்னீங்க, வெரி குட், நானும் இதே தான் நினச்சிட்ருக்கேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் ரொம்ப ப்ரெஷரில் இருக்கிறோம்னு நினைக்கிறேன், நாங்கள் கான்ஃபிடென்ட்டாகவே விளாடுறது இல்லை. T20க்கு என்ன தேவை, கான்ஃபிடன்ஸ் தேவை, அந்த கான்ஃபிடென்ஸே இல்லை எங்ககிட்ட. So we have to be confident in T20, we all have to come together and play as a team. நம்ம எல்லாரும் வந்து ஒரு அணியாக திரண்டு நாங்கள் விளையாட ஆரம்பிக்கணும், அதை நாங்கள் இன்னும் பண்ணலைன்னு நினைக்கிறேன். ஸோ பால் ஒன்லேருந்து பவுலிங்காக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், ஏன் ஃபீல்டிங்காக கூட இருக்கட்டும், நாங்கள் வந்துட்டு இப்போ ஃபீல்டிங்கில் வந்து ஒரு ஹீலில் நீங்கள் நிற்கணும், டோஸ்டில் நிற்கிறீங்க, அதாவது வந்துட்டு இப்படியே என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ, கேட்ச பிடிச்சிருவோம் மாட்டோமா, பிடிச்சிருவோம் மாட்டோமா அப்படின்னு பதட்டத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அது இல்லாமல் நாங்கள் ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் நாங்கள் வந்துட்டு யார் பவுலிங் போட போகிறா, என்ன நடக்க போகுது அப்படின்லாம் யோசிக்காமல் அடித்து வைப்போம் வா அப்படின்னு சொல்லி விளாட ஆரம்பித்தா மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த ப்ரெஷரில் டென்ஷன்லேயே விளாடாமல் ரிலாக்ஸ்டாக விளாடும்போது பெட்டராக கேமை விளாட முடியும் அப்படின்னு சொன்ன இவர் அடுத்தவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விக்கு என்ன சொல்கிறாருன்றதை பாருங்கள். என்னங்க இன்டென்ட் இல்லாத மாதிரி தெரிஞ்சுது, கொஞ்சம் கடைசி ஓவர்லலாம் வந்துட்டு லாஸ்ட் ஒரு 4-5 ஓவரில் ஒன்றும் பெரிய இன்டென்ட்டோடு நீங்கள் பட்டால் பட்டால்னு போட்டு அடிக்காத மாதிரி எல்லோரும் பேசிட்டு இருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஐயா பவர் பிளே முடிவுலேருந்தே நாங்கள் வந்து கேட்சப் கேம் தான் விளையாடிட்டுருக்கோம். ஸோ பவர் பிளே முடிவிலே நாங்கள் ரொம்ப ரன் பின்னாடி தங்கியிருந்தோம்.
அது பத்தாது நாங்கள் வந்து ஒரு பேட்டர் வேறு கம்மியாக விளையாடி இருந்தோம். ஏன்னா வந்துட்டு ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் நம்பர் 8ல் விளையாடினார். இன்றைக்கி வந்துட்டு ஓவர் 10 கிடையாது. நாங்கள் ஒரு காம்பினேஷனை நினச்சி விளையாடணும், அது வந்து ஒர்க் அவுட் ஆகலாம், அதை விடுங்க. ஸோ அதனால் பிளானுங்கிறது வந்து ரொம்ப டீப்பாக எடுத்துகிட்டு போகணும். மேட்சை கடைசி வரைக்கும் எப்படியாவது எடுத்துகிட்டு போயிடணும்னு நினச்சோம். அவ்வளோ டீப்பாக எடுத்துகிட்டு போய் எங்களால் எதுவும் பண்ண முடியல. டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ரொம்ப நல்லா பவுலிங் பண்ணாங்க. இப்போ அது வந்துட்டு சிவம் தூபே அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பேட்டிங் அவர் கடைசியாக அவுட் ஆகிற வரைக்கும் கூட எங்ககிட்ட வந்துட்டு மொமெண்டம் இருந்துச்சு. சரி நம்ம அடிச்சிடலாம் எப்படியாவது பண்ணிடலான்னு, பட் அங்கேயும் எங்களால் முடியல. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணோம், டெத் ஓவர்ஸில் எப்படியாவது வச்சிடலான்னு, அங்கேயும் முடியல. ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு இன்டென்ட்டோட தான் விளையாடணும். முயற்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா அடித்து ஆடி கீச்சு கடாசணுன்ற ஒரு இன்டென்ட் எங்ககிட்ட இருந்துச்சு. பட் ஆனால் நடக்கலை, அவ்வளோதானே தவிர மற்றபடி இன்டென்ட் இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க. அது ரொம்ப தவறு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு நம்முடைய RUTURAJ GAIKWAD அவர்கள். ஸோ இவருடைய ஸ்பீச் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது ஒரு உடைய பொறுத்து உங்கள். ஓகே பாய்.